அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழில் சாகித்திய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல்களை தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. இந்த காணொளி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத என்னுடைய நம்பிக்கை. 1 அல்லது 5 மதிப்பெண் வரைக்கும் வாய்ப்புகள் உண்டு. டிஆர்பியாக இருக்கட்டும், டெட்டாக இருக்கட்டும், டிஎன்பிசியாக இருக்கட்டும், தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், தமிழில் சாகித்திய அகாடமி விருது பெற்ற நூல்கள் இல்லாமல் ஒரு வினாத்தாள் கிடையாது. கண்டிப்பாக இந்த 65 நூல்களிலிருந்து உங்களுக்கு பயனுள்ள செய்திகள் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கலாம், புதுசாக இருக்கலாம். இப்போ நாம் பார்க்குற காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமையலாம். அது முதல்ல இருக்கலாம், இறுதியில் இருக்கலாம், நடுவில் இருக்கலாம். அதனால் காணொலியை முழுசாக பாருங்கள். எந்த ஒரு விஷயமும் நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுசாக பார்த்தா தான் அதனால் செய்திகளை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இதுக்கு முன்னாடி நேற்று போட்ட காணொலியில் நம்ம டிஎன்பிசிக்கான சந்திப்பிழைகளை பற்றி பார்த்துருந்தோம். அதற்கான டெஸ்ட்டு வந்து லிங்க்கு அதே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதை பார்க்குறவங்க போயிட்டு டெஸ்ட் எழுதி பாருங்கள். இப்போ இந்த காணொலியை முழுசாக பார்த்துருங்க. பார்த்துட்டு இதிலே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் டெஸ்ட்டுக்கான லிங்க்கு போட்டு விட்றேன். அந்த டெஸ்ட் எழுதியும் பார்த்துருங்க. அப்போ தான் நம்ம படித்ததை நினைவுபடுத்தி பார்க்குறதுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும். வாங்க நம்ம செய்திகளை பார்க்கலாம். சாகித்திய அகாடமி விருது பெற்ற நூல்கள் இதில் கிட்டத்தட்ட 65 நூல்கள் இருக்குது. அந்த 65 நூல்களை தான் வரிசையாக கால வரிசைப்படி நம்ம பார்க்க போகிறோம். வினாக்கள் அப்படியே நேரடியாக கொடுத்துருவாங்க. எந்த வருடம் யார் சாகித்திய அகாடமி விருது வாங்கினாங்க, எந்த நூலுக்கு வாங்கினாங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். கொஞ்சம் குறியீடுகளோடு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இதை நம்ம முழுசாக கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை எழுதிடலாம். 1955இல் ராப்பி சேது பிள்ளைக்கு தமிழின்பம் நூலுக்காக சாகித்திய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அது வந்து பார்த்திங்கன்னா கட்டுரை நூல். அதேபோல் 1956இல் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, கல்கி என்று அழைக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்திக்கு அலையோசை நாவலுக்கு சாகித்திய அகாடமி விருது. 1958இல் சி ராஜகோபாலாச்சாரியார் சக்கரவர்த்தி திருமகன் உரைநடையை இலக்கியம், உரைநடை, ராமாயணத்தை பற்றி உரைநடை இலக்கியம், அதற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 1961 மு. வரதராசனார் அவர்களுக்கு அகல் விளக்கு நாவலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 62 பார்த்தீங்கன்னா MP Somasundaram அக்கறை சீமையிலே பயண கட்டுரைக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 63 PV Akilandam, Akilan என்று அழைக்கக்கூடிய வேங்கையின் மைந்தன் நாவல், இதெல்லாம் பல முறை கேட்டிருக்கிறாங்க. இந்த டிஆர்பியிலே கேட்டிருக்காங்க, டிஎன்பிசிலையும் வினாக்களாக கேட்டிருக்காங்க. அகிலாண்டத்தை வேங்கையின் மைந்தன் நாவலுக்கு 63 சாகித்ய அகாடமி விருது. 65 பி. ஸ்ரீ ஆச்சாரியார் ஸ்ரீ ராமானுஜருடைய வரலாற்று நூல். அடுத்து பார்த்திங்கன்னா 66 MP Sivagnanam Vallalar கண்ட ஒருமைப்பாடு வரலாற்று நூல். அடுத்தது 1967 KV Jeganathan வீரர் உலகம் கட்டுரை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாங்க. 68 ஏ. சீனிவாச ராகவன் வெள்ளைப்பறவை கவிதை நூலுக்கு விருது வாங்கியிருக்காங்க. 69 பாரதிதாசன் பிசிராந்தியார் நாடக நூலுக்கு விருது வாங்கியிருக்காங்க. இந்த பாரதிதாசனை பற்றிய நூல்கள் நிறைய இருக்குது. அதில் பிசிராந்தியார் நாடகத்துக்கு தான் சாகித்ய அகாடமி 69 கொடுத்துருக்குறாங்க. இதையும் பல முறை கேட்கப்பட்ட இந்த வினா இது. 1970 ஜி. அழகிரிசாமி அன்பளிப்பு சிறுகதைக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 71 பார்த்தசாரதி சமுதாய வேதி நாவல் இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர் 1973 நாவலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 74 KT Thirunavukkarasu Thirukkural நீதி இலக்கியம் திறனாய்வுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 75 ஆ. தண்டாயுதம் தற்கால தமிழ் இலக்கியம் திறனாய்வு நூலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 77 இந்திரா பார்த்தசாரதியுடைய குருதிப்புனல் இது இந்த நாவலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 78 வள்ளிக்கண்ணன் புதுக்கவிதையின் தோற்றமும் எழுச்சியும், இது ஒரு திறனாய்வு நூல், இதற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 79 தி. ஜானகிராமன் சக்தி வைத்தியம் சிறுகதைக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 80 கண்ணதாசன் சேரமான் காதலை நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது. 81 எம். ராமலிங்கம் புதிய உரைநடை திறனாய்வுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 1982 PS Ramaiah மணிக்கொடி காலம் இலக்கிய வரலாற்று நூல், இதற்கும் சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. 83 TMC Raghunathan Bharathi காலமும் கருத்தும் திறனாய்வு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 84 திரிபுர சுந்தரி லக்ஷ்மி என்று அழைக்கக்கூடிய திரிபுர சுந்தரி ஒரு காவிரியைப் போல என்ற நாவலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க.
85இல் ஆசா ஞானசம்பந்தம் கம்பன் புதிய பார்வை திறனாய்வுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 86இல் கானா சுப்பிரமணியன் இலக்கியத்திற்கு ஒரு இலக்கியம், இலக்கியத்திற்கு ஒரு இயக்கம் திறனாய்வுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 1987இல் ஆதவன் சுந்தரம் முதலில் இரவு வரும் என்ற சிறுகதைக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 88இல் VC Kulandaisamy வாழும் வள்ளுவம் இலக்கிய திறனாய்வுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 89இல் லாசா ராமாமிர்தம் சிந்துநதி தன் வரலாற்று கட்டுரைக்காக விருது கொடுத்துருக்குறாங்க. 1990இல் சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா, இது நாவல், இந்த நாவலுக்கு 90இல் விருது கொடுத்துருக்குறாங்க. 91 கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 92இல் கோவி மணிசேகரன் குற்றால குறவஞ்சி வரலாற்று நாவல், அதற்கு அந்த சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 93இல் MV Venkatram காதுகள் நாவல், இதற்கு சாகித்ய அகாடமி விருது. 94இல் பொன்னீலன் தண்டேஸ்வ பக்தவச்சலம் என்று அழைக்கக்கூடிய பொன்னீலன் புதிய தரிசனங்கள் நாவலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 96இல் 95இல் பிரபஞ்சன் வானம் வசப்படும் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது. 96இல் அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர் சிறுகதைக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 97இல் தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலி நாவலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 98இல் கந்தசாமிக்கு விசாரணை கமிஷன் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது. 99இல் எஸ் அப்துல் ரஹ்மான் ஆலாபனை கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 2000இல் தீகா சிவசங்கரன் விமர்சனங்கள் மதிப்புரைகள் திறனாய்வுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 42இல் சிசு செல்லப்பா 2001இல் சிசு செல்லப்பா சுதந்திர தாகத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 2002இல் சிற்பி பாலசுப்ரமணியம் ஒரு கிராமத்து நதி கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது. 2003இல் ரா வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது. 2004இல் ஜெகதீசன் என்கிற ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவன் வணக்கம் வள்ளுவம் கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தினமும் ஒரு ரெண்டு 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 நினைவுபடுத்திக்கிட்டே வாங்க. தினமும் ரெண்டு படிச்சுட்டு மனசில் நிறுத்திக்கணும். அடுத்த நாள் படிக்கும் பொழுது முந்தின நாள் படித்த ரெண்டையும் இன்றைக்கி படிக்கிற ரெண்டையும் சேர்த்து சொல்லணும். அதுக்கு அடுத்த நாள் வரும் பொழுது இதுக்கு முன்னாடி படித்த அதையும் இன்றைக்கி புதுசாக படிக்கிற ரெண்டையும், இந்த மாதிரி தினமும் ரெண்டு ரெண்டு நூல்களாக வருடங்களாக அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழக்கப்படுத்திக்கிறதா. தேர்வுகள் எழுதி பார்க்கணும், டிஸ்கஸ் பண்ணணும், நீங்கள் படித்ததை யார்கிட்டயாவது சொல்லணும், அடுத்தவங்களை சொல்ல சொல்லி கேட்கணும். இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம வந்து குறியீடுகளோடு நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கும்.
அடுத்தது 2005இல் வந்து பார்த்திங்கனாக்கா திலகவதி கல்மரம் நாவல் சாகித்ய அகாடமி விருது. 2006இல் மு. மேத்தா ஆகாயத்தில் அடுத்த வீடு புதுக்கவிதைக்காக வாங்கியிருக்கிறாங்க. 2007இல் நீலபத்மநாபன் இலையுதிர்காலம் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது. 2008இல் மேலாண்மை பொன்னுசாமி மின்சாரப்பூ சிறுகதைக்காக சாகித்ய அகாடமி விருது. 2009இல் புவியரசு கையொப்பம் கவிதைக்காக சாகித்ய அகாடமி விருது. 2010இல் நாஞ்சில் நாடன் சூரியப்பூடு சூடர்க்க சிறுகதை தொகுதிக்காக சாகித்ய அகாடமி விருது. 2011 சு. வெங்கடேசன் காவல் தோட்டம் நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. 2012இல் டி. செல்வராஜ் தோல் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது. அடுத்து பார்த்திங்கன்னா ஜோடி குரூஸ் கொற்கை நாவல் சாகித்ய அகாடமி விருது 2013இல். அடுத்து 14இல் பூமணி அஞ்ஞாடி நாவலுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 2015இல் ஆ. மாதவன் இலக்கிய சுவடுகள் திறனாய்வு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது. அடுத்து பார்த்திங்கன்னா 16இல் வண்ணதாசனுடைய ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது. 2017இல் இன்குலாப்பு காந்தல் நாட்கள் கவிதை நூலுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 2019 எஸ். ராமகிருஷ்ணன் சஞ்சாரம் நாவலுக்கு கொடுத்துருக்குறாங்க. 19இல் சோ. தர்மன் சூல் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இமயம் 2020இல் செல்லாத பணம் நாவலுக்கு கொடுத்துருக்குறாங்க விருது. 21இல் அம்பை சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை சிறுகதை தொகுப்புக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. 2022இல் மு. ராஜேந்திரன் காலாபாணி புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 23இல் தேவி பாரதி நீர்வழிப்படும் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது. 2024இல் ஆ. ரா. வெங்கடாஜலபதி திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1909 அல்ல 1908 என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. இதுபோல் 65 நூல்கள் இதுவரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தெளிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நீங்கள் விடைகள் சரியாக பயன்படுத்திக்கலாம், எழுதிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே காணொலியில் கொடுத்துருக்குறோம். திரும்ப திரும்ப கேளுங்க. திரும்ப திரும்ப படித்ததை திரும்ப திரும்ப கேட்குறதுக்காக தான் இந்த மாதிரி காணொலிகளை உங்களுக்கு அனுப்புகிறோம். இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. அடுத்த செய்திகள் அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.